என் பேர் ரா முத்தையா. நாங்கள் திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்கான அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுக்குழு உறுப்பினர். நாங்கள் கடந்த பல வருடங்களாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட பயணித்து வந்தோம். பயணித்து வந்த சில காலப்போல அரசியல் சூழ்நிலை காரணமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட விரிசல் ஏற்பட்டு அம்மா ஐயா காலத்துக்கு பின்னாடி வந்து அந்த கட்சியை வந்து தொடர்ந்து அம்மா அவங்க எடுத்து நடத்தி வந்தாங்க. அம்மா இறந்த பின்னாடி அந்த கட்சியில வந்து சில முன்னோர்களும் பின்னோர்களும் இருந்து கட்சியின் முரண்பாடு காரணமாக எவ்வித ஒரு செயல்பாடு இல்லாமல் இன்னைக்கு அது பல விரிசல் ஏற்பட்டது. விரிசல் ஏற்பட்டதுனால அதை வழிநடத்தி இருக்கிறதுல வந்து சின்னம்மா அவங்க தான் வரணும் எல்லா மக்களும் இப்போ தமிழ்நாடே எதிர்பார்த்தது. காலப்போக்கில் ஒரு சூழ்நிலை காரணமாக அவங்க சிறைவாசம் சென்ற பின்னாடி பழையபடிக்கு வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அவங்களை ஏற்றுக்குவாங்கன்னு எல்லா மக்களும் தமிழ்நாடு மக்களை எதிர்பார்த்த நிலையில வந்து சின்னம்மாவை இந்த அனைத்து அண்ணா திராவிட வந்து ஏற்றுக்கிற முடியாத ஒரு சூழல் ஏற்பட்ட பட்சத்தில் நாங்களுக்கு வந்து பிடிக்கல. ஆகவே எங்களுக்கு இந்த கட்சியோட அடிப்படையில் அம்மாவுக்கு பின்னாடி சின்னம்மா அவர்களாக வந்து பயணிச்சு வந்து இந்த கட்சியை வலுப்படுத்தணும் நம்பிக்கையில நாங்களும் பயணிச்சு வந்தோம். இன்னைக்கு அதுவே சின்னம்மாவுக்கு அங்கே இடம் இல்லைன்ற முதல்ல வந்து நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற பயணிச்ச காலத்திலும் கூட எங்களுக்கு எவ்வித வாய்ப்பும் இல்லை. சின்னம்மா வந்து அவசியம் நல்வழிப்படுத்தி அவங்களை முன்னிலைப்படுத்தி இந்த தமிழ்நாடு மக்களுக்கு வந்து அவங்களால தான் நல்லது செய்ய முடியும். மற்ற இருக்கிறலாம் இன்னைக்கு இருக்கிற எம்எல்ஏவுக்கு இன்னைக்கு பல சட்டத்திட்டங்கள் உட்பட விதிகளை மீறி வந்து இன்னைக்கு கல்லூரிகள், இன்னைக்கு காலேஜுகள், இன்னைக்கு பொறியியல் மற்ற எல்லா இதுலையுமே வந்து இருக்கிற எம்எல்ஏ எம்பி எல்லாமே அவங்களுடைய லீகல்களா என்ன செய்யணுமோ அத்தனையுமே பண்ணி செஞ்சு பண்ணிக்கிட்டாங்க. ஆனா இவன் அந்த கட்சியை கழகத்தை கட்டி காப்பாத்திய சின்னம்மா அவங்களை இன்னைக்கு தனிமைப்படுத்தி விட்டதுனால எங்களால ஜீரணிக்க முடியல, தமிழக மக்கள்னால ஜீரணிக்க முடியல. ஆகவே அண்ணாயிரத்தி இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு மைக்ரேஷன் ஆகி இன்னைக்கு தமிழக மக்களுக்கு வஞ்சிக்கணும் போது உலகத்தில் பேசுகிறது எல்லாம் தெரிஞ்ச விஷயம் என்ற காரணத்தினால பழையபடிக்கு இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அம்மா கண்ட நனவையும் ஐயா கண்ட நனவுகளையும் அந்த நினைவாற்றல பண்ணி செய்யணும். இவங்க தான் அடுத்து வந்து இந்த மக்களை ஒருங்கிணைத்து வந்தா தான் இந்த தமிழ்நாடு மக்கள் வந்து பெருமூச்சு என்று நிம்மதியா நிலைப்பார இருந்தா தான் அவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு, கல்விகள், கனிவள கொள்ளை, கரிமவள உற்பத்தி அத்தனையுமே கட்டமைப்பத்தி இந்த சர்க்கார் அரசாங்கத்தை நிலைநாட்ட முடியும்ன்ற ஒரு நம்பிக்கை தான் எங்களுக்கு சின்னம்மா வந்து எங்களுக்கு முக்கியம். அவங்களால தான் முடியும். அவங்க தான் ஒரு சால சிறந்த பெண்மணி. அது மட்டும் இல்லாம அம்மாவுக்கு வந்து பல வருட ஆண்டு காலமாக பயணித்து எல்லாமே பண்ணாங்க. ஆகவே பொதுமக்களான தமிழக மக்கள் உற்று நோக்கி படித்தவர்கள், பண்பார்கள், பகுத்தறிவர்கள், தொலைநோக்கு பார்வைகள் அத்தனையுமே கொஞ்சம் சிந்தியுங்கள். எதிர்கால திட்டத்தை கணியுங்கள். நாடு முக்கியம், நகரம் முக்கியம், தேசம் முக்கியம், கனிமவளம் முக்கியம், கரிமவளம் முக்கியம். அத்தனைக்கு சின்னம்மா என்ற ஒரு நபர் வந்தால் மட்டுமே இந்த நம்ம மக்களுக்காக அமைக்கப்படும். ஆகவே தயவு தமிழக மக்களை சிந்தியுங்கள், சிந்தியுங்கள், சிந்தியுங்கள். சின்னம்மாவுக்கு ஆதரவு கொடுங்கள். சின்னம்மா அவர்கள் வந்தால் மட்டுமே இந்த தமிழகம் தலை நிற்கும். இல்லை என்றால் இந்த நாடு நாட்டு மக்கள் நாசமா போகட்டும் சொன்ன உவமைக்கு உட்பட்டாக இந்த நாடு குட்டிச்சாரா போயும். ஆகவே சின்னம்மா அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க தமிழக மக்களே என்று நான் இந்த அம்மாவுடைய விருப்பத்துக்கு இங்கே இந்த சென்னை போயஸ்காரில் அம்மாவை வழங்கி பாதுகாத்து அவர் வழியில் பயணிப்போம். எங்களை சம்பவங்கள் நம்ம தொலைநோக்கு பார்வையில் பயணித்து தமிழ் மக்களை தலைநிமிர்ந்து வாழ வைப்போம். தமிழ் வாழ்க, சின்னம்மா வாழ்க.